வாழ்க வளமுடன். கொட்டின முடியோட ஆரோக்கியம் ப்ளஸ் அடர்த்திக்காக சிரசாசனத்தை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தினமும் ஒரு தொண்ணூறு நாளைக்கு கண்டினியூவாக செஞ்சுட்டு வந்தோம்னா திரும்ப பெற முடியுதா, இல்லை இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலை மீண்டும் கொட்டி அந்த வழுக்க நிலைக்கு போகாமல் இருக்கக்கூடிய இந்த நிலையை தக்க வச்சுக்கனாச்சும் முடியுதா அப்படின்ற சுய பரிசோதனை ஓட்டம் ஒரு தொண்ணூறு நாளைக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி நாலாவது நாளை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சிரசாசனம் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டேன். காலையிலேயே எந்திரிச்சோடனே வெளியிலலாம் சுற்றிட்டு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேங்காய் பால் கொடுத்தாங்க, ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாடு அப்படின்றது வந்து தயிர் சாதத்துக்கு கொஞ்சோண்டு சுண்டைக்கலையை வந்து தொக்கு மாட்டம் வச்சு கொடுப்பாங்களே, அப்படி வந்து காலை உணவு அப்படின்றது எனக்கு முடிஞ்சிச்சு. மதிய உணவு அப்படின்றது ஒயிட் சாதம், அதுக்கு வந்து கருணைக்கிழங்கு குழம்பு அப்படின்றது முருங்கைக்காய் முருங்கைக்கீரை வந்து கூட்டு வச்சுருந்தாங்க. அதை வந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் சாப்பாடு தான் நான் சாப்பிட்றதுனால இந்த ரெண்டு நேரத்தோட இன்றைய பொழுது முடிஞ்சிருச்சு. இதுக்கு இடையில வந்து ஒரு ரெண்டு வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டேன். இதுதான் இன்றைக்கான ஃபுட்டு வந்து எப்படி நான் உடம்புக்கு கொடுத்தேன் அப்படின்றது. எளிமையான முறையில் உணவு ப்ளஸ் நான் சைவம் அப்படின்றதுனால அசைவமும் எடுத்துக்க மாட்டேன். ஸோ இந்த எக்ஸசைஸ், இந்த சிரசாசனம் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே நாம் வந்து கண்டினியூ பண்ணும்போது இழந்த ஆரோக்கியம் அடர்த்தியை பெற முடியுதா, இல்லை இருக்கக்கூடிய நிலையை தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்ற ஒரு சோதனை ஓட்டத்தில் பயணத்தின் ஒரு பகிர்வு, எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கக்கூடிய வீடியோ தான் இது. இது நாலாவது வீடியோ. இந்த முடி அப்படின்றதுக்கு எதுக்காக இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டவுட் வரலாம். ஃபஸ்ட்டு வந்து அழகு, முடி இருந்ததுன்னா எல்லா பேர்த்துக்குமே சூப்பராக இருக்கும், confident அப்படின்றது சூப்பராக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த நைன்டி சிக்ஸ் படத்தில் கூட என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி வந்து, அதாவது என்ன காலேஜுக்கு வந்து லவ் சொல்லணும்னு தோணுச்சு எப்படி அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவான், அப்பப்போ தோணும், ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து தடுத்துரும், நான் உன் அளவுக்கு கலராக இல்லை, உன்னை மாட்ட பாட்டு பாட முடியல அப்படின்றது போல் இந்த முடி அப்படின்றது வந்து நம்மளுடைய அழகை மேம்படுத்தக்கூடிய ஒன்று. அந்த ஒரு விஷயம் confident அப்படின்ற ஒரு விஷயத்தோட தொடர்பு கொண்டது. இதை தாண்டி ஆரோக்கியம் அப்படின்ற ஒன்னோடையும் நமக்கு வந்து அது தொடர்பு கொண்டிருக்கு. தன்வந்திரியோட வைத்திய சாஸ்திரம் அப்படின்ற அந்த நூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய வியாதிகளை அறியக்கூடிய தன்மையை ஏழு விதத்தில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது ஒன்று நாடி, அடுத்து நம்மளுடைய சிறுநீர், அடுத்து வந்து மலம், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முடியை தான் சொல்லியிருப்பாங்க. பல்லு, நாக்கு, தோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு விதமான விஷயத்தை வச்சு நம்மளுடைய உடலுக்கு வரக்கூடிய வியாதிகள் என்ன, வர இருக்கக்கூடிய வியாதிகள் என்ன அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்றது போல் ஆயுர்வேதத்தில் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வேணால் அனலைஸ் பண்ணி பாருங்கள். வைத்திய வை வைத்திய சாஸ்திரம்னு சொல்லிட்டு தன்வந்திரி எழுதியிருப்பார். அதில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பாடல்கள்லேயே அந்த டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ நார்மலாக நம்ம மருத்துவரை பார்க்க போனால் கூட பாருங்களேன், நம்மளுடைய தோலை பார்ப்பாங்க, அந்த நகத்தை பார்ப்பாங்க, நாக்கோட நிறத்தை பார்ப்பாங்க, கண்ணோட நிறத்தை பார்ப்பாங்க, அது இல்லாமல் ப்ரீத்திங்கை வந்து நல்லா இழுத்து, நாடி அப்படின்றது அந்த ப்ரீத்திங் தான், ப்ரீத்தை வந்து நல்லா இழுத்து விட சொல்லி பார்ப்பாங்க. இதை வச்சு நம்ம உடலில் வந்து கபம் அதிகமாக இருக்கா, அதாவது சளி அதிகமாக இருக்கா, ஏன்னா இதை தொட்டு தான் அடுத்தடுத்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். சளி ப்ளஸ் உடலோட சூடு அதிகமாக இருக்கா, இது இல்லாமல் வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, குளிர்ச்சி அதிகமாகிறதுனால நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த வாயு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கும்ல, அந்த மாட்டம் புளிச்ச ஏப்பங்கள்லாம் வரும்ல, அது மாட்டம். இது மூணை தொட்டு தான் நமக்கு வந்து எல்லா பிரச்சனைகளும் வரும். அதில் இந்த முடியை வச்சும் நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம வந்து மேம்படுத்திக்க முடியும், வரக்கூடிய வியாதிகளை கூட கண்டறிய முடியும். உதாரணத்துக்கு இந்த ஏழாம் அறிவில் கூட பாருங்கள், எப்போவோ இருக்கக்கூடிய ஒருத்தரோட ஜீன் இன்னைக்கு இருக்கா அப்படின்றத கூட அந்த முடியை வச்சு கண்டுபிடிப்பாங்க. இந்த ஜெனட்டிக் ரீதியாக நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாத்தையுமே எடுக்கக்கூடிய தன்மையில் இந்த முடியெல்லாம் ஒரு கணக்கில் வரும். கழிவாக இருந்தாலும் அது வந்து மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒன்று, ஆரோக்கிய ரீதியாகவும் சரி அழகு ரீதியாகவும் சரி. ஸோ நம்ம உடலில் வந்து முடி அப்படின்ற ஒன்று வந்து இல்லாமல் இருக்குது, அடர்த்தியாக இருந்தால் அடர்த்தி கம்மியாகுது அப்படின்னாவே நம்மளுடைய ஆரோக்கியம் அங்கே கம்மியாகிருக்கு. அது வந்து மேம்போக்காக ஃபஸ்ட்டு தெரியாட்டினாலும் காலப்போக்கில் வந்து அது நமக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய லைனில் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உடலில் வந்து பிரச்சனை வந்திருக்கு. எப்போவுமே இருக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தோலில் வந்து மூணு லேயர் சொல்லுவாங்க. அதில் எந்த லேயர்லேருந்து இந்த முடி வருது, வெளியில் வரக்கூடிய இந்த முடியோட தன்மை என்ன, டெத் செல்கள் அப்படின்றது போல் அந்த முடியை பற்றின டீட்டெயிலாம் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய வரும். அந்த ரத்தம் அப்படின்றது வந்து தன்னுடைய இயல்பான இயக்கத்திலிருந்து மாறுபடும் போது ஃபஸ்ட்டு காமிக்கக்கூடிய சிம்டம்ஸ்லாம் இது போன்ற நிலை தான். கண்ணு சிவப்பாகிறது, இந்த நகத்துக்கு வந்து கலர் வந்து மாறி இருக்கிறது, தோலில் வந்து வெளிரும் தன்மையை காமிக்கிறது, இந்த முடி பிரச்சனை கொட்டுறது அப்படின்ற நிலையெல்லாம் வரும். அதை நாம் அதிகப்படுத்திக்கிறதுக்கும், அதாவது அந்த முடி கொட்டுற பிரச்சனை அப்படின்றது நம்மக்கிட்ட வராமல் இருக்கிறதுக்கும், நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கும், இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தில் நீடிக்கிறதுக்கும் முடியில நாம் கவனம் வைக்கிறது தப்பே கிடையாது. இது அழகு சார்ந்தும் நமக்கு வந்து நம்ம confident லெவல் அப்படின்றத உயர்த்தக்கூடிய ஒரு தன்மை. எப்போவுமே நீங்கள் கண்ணாடி முன்னாடி உங்களை நீங்கள் பார்க்க கற்றுக்கிட்டாதான், உங்களை ரசிக்க கற்றுக்கிட்டாதான் உங்களுடைய இந்த உடல், மனம், உயிர் அப்படின்ற நிலை உங்களுக்கு தெரிய வரும். இதை தொட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலையும் கொஞ்சம் அக்கறை வரும். எனக்கு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா நம்ம மேலேயே நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்காது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்களை நீங்களே என்னைக்கு ரசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த முடி அப்படின்றது உங்களுடைய அழகை மேம்படுத்தி காட்டக்கூடிய ஒன்று. அது இருக்கும்போது தெரியாது அதோட மகிமை மகிமை. ஏதோ ஒரு கட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் தவறான பாதைகள் மூலமாகவோ அல்லது ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் மூலமாகவோ இது போன்ற முடிகளை முடியை வந்து நம்ம வந்து முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இழந்திருந்தோம் அப்படிங்கும்போது தான் அதோட மகிமை நமக்கு தெரிய வரும். இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் இருக்கிறதோட மகிமை என்ன அப்படின்றது. ஸோ இதை வந்து நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது தப்பே இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா முடிக்காக இவ்வளோ விஷயத்த நாம் செஞ்சாகணுமா, தலைகீழாக நின்னாகணுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்பினேன். இந்த தலைகீழாக நிற்கிறது மூலமாக இழந்த முடி அப்படின்றது திரும்ப பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதோட முழு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும்னா இன்றைக்கே இந்த வீடியோ கீழேயே போய் பாருங்கள். ஏன்னா இதோட ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து ஒவ்வொரு நாளும் கிடைச்ச அனுபவத்தை ஒவ்வொரு நாளுக்கும் நான் பதிவேற்றம் செஞ்சு அதை ஸ்கெடியூலில் போட்டு ஒரே நாளில் தான் எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு டேலேருந்து தொண்ணூறு நாளைக்கு என்னுடைய அந்த பயணம் எப்படி இருந்தது அப்படின்றது இன்றைக்கே அவைலபிளாக தான் இருக்கும். நீங்கள் முழுசாக பார்க்குறதா இருந்தாலும் சரி, இது சக்ஸஸ் ஆச்சா இல்லை ஃபெயிலியர் ஆச்சா அப்படின்றத ஃபஸ்ட்டு வீடியோக்கும் லாஸ்ட் வீடியோக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அதை முன்னாடியே உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த நிலை. என்னுடைய நாலாவது நாள் அனுபவம் அப்படின்றது இதுதான். என்னுடைய காலையில் எந்திரிக்கக்கூடிய நேரம், உண்ணக்கூடிய உணவு, உறங்கக்கூடிய நேரம், உழைக்கக்கூடிய உழைப்பு. பெருசாக வந்து இப்போ நான் வந்து செல்ஃபாக என்னுடைய வாழ்க்கையில் பயணம் பண்ணுறதுனால கஷ்டப்படக்கூடிய வேலை இல்லை. வெளியில் சுற்றும் போது கொஞ்சம் வெயிலில் இது மட்டும்தான் சுற்றுவேன். இந்த நாலாவது நாள் அப்படின்றது நான் வீட்டுக்குள்ளே தான் இருந்து எல்லா வேலையும் பார்த்ததுனால பெருசாக உழைப்பு அப்படின்றது போதுமான அளவுக்கு வீட்டுக்குள்ளே இருந்து பார்க்குற மாட்டோம், மைல்டாக தான் இருந்தது. இந்த தலைகீழ நிற்கிறது மூலமாக எனக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இது வரைக்கும் வரல. இந்த நாலு நாள் அப்படின்றது தொடர்ச்சியாக நிற்கும்போது எக்ஸ்ட்ரா தலைவலியோ இருக்கக்கூடிய இயல்புல இருந்து வேறு மாதிரியான ஒரு உணர்வு நிலைக்கும் நான் நகரப்படலை. ஏன்னா நார்மலாகவே நான் எப்போவுமே காலையில் யோகா அப்படின்றத ரெகுலராக கண்டினியூ பண்ணிகிட்டே வருவேன். அதோடு சேர்த்து இதை செய்கிறதுனால எனக்கு இல்லாமல் இருக்கலாம். பட் புதுசாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆசன விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த ஆசனத்தை முறையாக அதோட நாலேஜ் உள்ளவங்க கிட்ட கற்றுக்கிட்டு இதுக்காக இந்த உடலையும் மனதையும் தயார்படுத்திட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்குறது தான் நல்லது. அதை நான் இங்கே வந்து முக்கிய குறிப்பாக சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மருத்துவ ரீதியாக சிகிச்சை ரீதியாக உங்களை நீங்கள் செல்ஃபாக நகர்த்திக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த நாலேஜ் உள்ள பர்சனோட க ஒரு கையாளும் திறமையில அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய மேற்பார்வையில் நீங்கள் உங்களை நீங்கள் கையாண்டுக்கணும். இல்லை அப்படின்னா அதுக்கான நாலேஜ் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு, ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் அந்த யோகத்தை இப்படி கையாளுறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்றதுலேயே யோகாக்குள்ளே முறையாக போயிட்டேன். அதுக்கான கோர்ஸும் நான் மூணு வருஷம் முடிச்சிட்டேன். அதில் தான் என்னுடைய வாழ்க்கையும் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன இந்த யோகத்தில் இணைச்சிக்கிட்டு எனக்கு தேவையான விஷயத்தை வந்து செக் பண்ணி பார்க்குறதுக்கான அறிவு எனக்கு இருக்குது அப்படின்ற ஒரு சூழலில் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை ப பயன்படுத்தி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.